முத்து கோவமா வீட்டுக்கு வந்து அப்படியே கத்துறாரு, வெளியே வாங்க எல்லாருமே வெளியே வாங்க அப்படின்னு கத்துறாரு. அண்ணாமலை, விஜயா, மீனா, ரோகிணி, மனோஜ் எல்லாருமே வெளியே வராங்க. வந்த உடனே சொல்றாரு, எதுக்குடா இப்படி கத்துற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா உங்களுக்கு தெரியாது, ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்குப்பா அந்த பார்லர் அம்மா, அது அது மட்டும் தெரிஞ்சது நீங்கள் யாருமே தாங்க மாட்டீங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. இவங்களோட ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கல்யாணி அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே மீனா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ரோகிணி எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா, இனிமேல் என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே பயப்படுறாங்க. என்னடா சொல்ற கல்யாணியா அப்படின்னு அண்ணாமலை, விஜயா எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாப்பா, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அது அது மட்டும் இல்லை, ஒரு குழந்தை கூட இருக்குது. அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, இந்த கிறிஷு தான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே விஜயா அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. என்ன என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா, அந்த பார்லர் அம்மாவோட வீட்டுக்காரு இறந்துட்டு இருக்காரு, அதனால இது மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கா. அது மட்டும் கிடையாது, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கு. கிறிஷை இங்கேயே கூட்டிட்டு வந்து வச்சிருக்கு. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்குப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. உனக்கு எப்படிடா இதெல்லாம் தெரியும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. இவங்க வீட்டுக்காரோட அண்ணன் இருக்காரு. அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே இந்த ஊருக்கு வந்தாங்க. என் வண்டியில தான் வந்தாங்க. அவங்க ஒரு ஃபோட்டோவை பிரிண்ட்டு போட்டாங்க. இது யாருதுன்னு போய் பார்த்தா அதில் ரோகிணி, ரோகிணி வீட்டுக்கார் ரெண்டு பேருமே இருக்காங்க. இவங்க தான் என்னோட தம்பி பொண்டாட்டின்னு சொன்னாங்கப்பா, அப்பதான் எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதை கேட்டுன்னு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏய், நீ ரெண்டாம் தரமா என் புள்ளைய கல்யாணம் பண்ணியிருக்கியா? அடிப்பாவி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எவ்வளோ தைரியம் இருந்தா என் புள்ள எவ்வளோ படிச்சிருக்கான், அவனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்க. இனி நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, போயிடு, உன் பையனை கூட்டிட்டு வா, போ, இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு முடியை பிடிச்சி அப்படி எடுத்துட்டு வெளியே போய் தள்ளுறாங்க. ஏய் விஜயா அப்படின்னு கே கத்துறாரு அண்ணாமலை. கத்தாதீங்க, வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் வெளியே தள்ளி விடுறாங்க. மீனா எல்லாருமே பார்க்குறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் எதுவுமே பேச முடியல. அம்மா அப்படின்னு மனோஜ் கத்துறாரு. டேய் வாயை மூடுடா, இவ கூட நீ வாழணுமா, ஒரு குழந்தைக்கு அம்மா, இவளாம் நமக்கு தேவையே கிடையாது அப்படின்னு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ரோகிணி அப்படியே கத்துறாங்க.